மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ஒன்பது நாட்கள் பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை தமிழக அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான விடுமுறை ஒன்பது நாட்கள் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பாக சற்று முன்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் காலாண்டு தேர்வு அட்டவணை வெளியீடு, விடுமுறை ஒன்பது நாட்களுக்கு அறிவிப்பு. தமிழகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலாண்டு தேர்வு அட்டவணை பள்ளி கல்வித்துறை இயக்குனர், தனியார் பள்ளி இயக்குனர் வெளியிட்டுள்ளார். ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரே நாளிலும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவிகளுக்கு மற்றொரு நாளிலும் தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா நடைபெற இருக்கிறது. அதன்படி தமிழகத்தில் ஆறிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காலாண்டு தேர்வு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இதே தேதிகளில் துவங்கி காலாண்டு தேர்வு முடிவடையும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவிகளுக்கு காலாண்டு தேர்வுகள் முன்கூட்டியே தொடங்கி நடைபெற உள்ளது. அதன்படி இவர்களுக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கும் காலாண்டு தேர்வு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு காலையிலும், பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் மதிய வேளையிலும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன் பிறகு பதினோரு நாட்கள் காலாண்டு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அதன்படி காலாண்டு தேர்வு விடுமுறை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இதில் அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடப்பட உள்ளது. அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி தினமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சற்றுமுன்பு தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லீவ் அப்டேட்டில் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து ஹாலிடே அப்டேட் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். Thank you.